ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம் கோவில் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதை அந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். நானும் என் ஹஸ்பண்டும் வண்டியில் கோவிலுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்காக மார்க்கெட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். சுற்றி பார்த்ததில் எந்த கடையுமே இல்லை. கோவிலுக்கு போகிறதுனால எல்லாருமே தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க போல். எந்த கடையிலுமே இல்லை. பாட்டி கடையில் தான் தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே நிறையா இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் தான் தேங்காய் வந்து தட்டி பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து தேங்காய்லாம் பார்த்து எடுக்க தெரியாது. அப்புறம் வந்து சூடம், சாம்பிராணி, பத்தி இந்த மாதிரி சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் கடைக்கு வந்தாச்சு. போகும்போது சாப்பிட்டுக்கிட்டே போகலான்ட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி புளியோதரையும் உருளைக்கிழங்கும் அம்மா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. இருந்தாலுமே கொஞ்சமாக வந்து எப்போயுமே கொண்டு போவோம். ஸோ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து வேலை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு டூ ஓ கிளாக் இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. போகும்போது டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டோம். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் வந்து ட்ரெயினில் வந்து போக முடியலை, பஸ்ஸில் தான் போக போகிறோம். எப்போயுமே எங்கள் சித்தி ஃபேமிலி கூட சேர்ந்து தான் ட்ரெயினில் போவோம். இந்த டைம் வந்து அம்மா வந்து சமையல் வேலைக்கு போகிறதுனால லீவ் வந்து கிடைக்கவே இல்லை. அதனால் இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வாங்கி தலையில் வச்சாச்சு. ஒரு வழியாக நம்மளோட பஸ்ஸுமே கிடச்சிருச்சு. எந்த ஊர் போகிறோன்னா கடையநல்லூர் அந்த ஊருக்கு தான் போகிறோம். பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, வாமிட் எதுவும் வந்துருமோன்ட்டு. அந்த ஊர் ரீச் ஆகிறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு டூ தேர்ட்டி இருக்கும். ஸோ வந்து பஸ்ஸுமே கிளம்பிருச்சு. தம்பி வந்து கோவிலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வரான். போன டைம் வந்து பிறந்து ஒரு ஃபோர் மந்த் இருக்கும். அதனால் வந்து நானுமே கோவிலுக்கு வந்து போகலை. இந்த தடவை தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து ஃபேமிலியாக போகிறோம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிறதுனால தம்பி வந்து அழுவான்னு நினச்சோம். பட் தம்பி வந்து ரொம்பவே சமத்தாக தான் இருந்தாங்க. தம்பி வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு விளையாடிட்டு இருந்தான். ஸோ ரீச் ஆகிறதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கிட்டே ஆயிடுச்சு. இறங்குனதுமே நானும் எங்கள் அப்பாவும் மட்டும் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்காண்டி போயிருந்தோம். அம்மா வந்து தம்பியை பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வந்து கோவிலில் வந்து சாப்பிட்டுக்கிறேன், அப்படி இல்லைன்னா புளிச்சோறு இருக்குல்ல அதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து வரலை. நானும் அப்பாவும் தோசை தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு தம்பிக்குமே தோசை வந்து பார்சல் வாங்கியாச்சு. கோவிலுக்கு வந்து போகணுன்னா ஆட்டோவில் தான் போகணும். ஸோ அதனால் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டோம். சித்தி ஃபேமிலி வந்து ஃபஸ்ட்டே ட்ரெயினில் வந்துட்டாங்க. ஸோ எங்களுக்காண்டி வந்து இடம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அங்கே தான் அம்மா வந்து தார்பாய் வந்து விரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கோவில் வந்து தோப்புக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளுக்கு தங்குறதுக்கு இடம் வந்து நிறையாவே இருக்கும். வருஷத்தில் இந்த மாதிரி ஒன் டைம் வந்து ஃபேமிலியாக தங்குறது வந்து செம்ம ஹாப்பியாகவே இருக்கும். நம்ம மட்டும் இல்லாமல் தெரியாத நிறையா பேர் வந்து வருஷத்தில் ஒன் டைம் தான் அந்த மாதிரிலாம் தங்கி ஜாலியாக வந்து இருக்க முடியும். தம்பி வந்து பஸ்ஸில் வந்ததுனால ரொம்பவே டயர்டாகிட்டான் போல். ஸோ வந்து தூங்கிக்கிட்டு இருந்தான். நம்மளை மாதிரி ஊர்லேருந்து தங்கியிருக்கவங்க வந்து சாப்பாடு சில பேர் வந்து போடுவாங்க. கோவிலுக்காண்டி வேண்டியிருப்பாங்க போல். அதனால் இங்கே வந்து சாப்பாடுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது.
எல்லாருமே சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க. இருந்தாலுமே இந்த கோவிலில் கொடுக்குற சாப்பாடு வந்து டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் நாங்கள் சாப்பிடல, எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் வந்து இந்த பாதாம் பால் மட்டும் குடித்தேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. குடிச்சு முடிச்சுட்டு தம்பியுமே தூங்கி எந்திரிச்சிட்டான். சித்தி இவங்க வந்து பொங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் வேடிக்கை பார்க்க வந்து போயிருந்தேன். எல்லாருமே நைட் டைம் போல் வந்து பொங்கல் வைப்பாங்க. சில பேர் வந்து காலையில் வைப்பாங்க. நாங்கள் வந்து நைட்டே எப்போயுமே பண்ணிடுவோம். இப்போ செய்கிற பொங்கல் எல்லாத்தையுமே மாடி மேலே தூக்கி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலலாம் பண்ணுற பொங்கல் வந்து மறுநாள் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்காத மாதிரி இருக்கும். பட் வந்து நம்ம கோவிலில் பண்ணி நாங்கள் மறுநாள் எடுக்கிற பொங்கலோட டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நல்லபடியாக பொங்கல் வந்து கிண்டி முடிச்சாச்சு. ஸோ அப்படியே தம்பிக்கு வந்து பலூன் வாங்கி தரலான்ட்டு போயிருந்தேன். நல்லாயிருக்கு இந்த லைட் வச்ச பலூன் அழகாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டிருந்தாங்க. தம்பி வாங்கின உடனே அதை வந்து உடச்சி போட்டான். ஜாலி அந்த பந்தை வச்சு கொஞ்சம் நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தான். அதை வந்து பேட்டு நினச்சிட்டான் போல இருக்குது. கீழே தரையில் போட்டு டப் டப்னு அடிச்சுக்கிட்டே இருந்தானா. ஸோ லைட்டெல்லாம் பிஞ்சு உடஞ்சி போச்சு. ஸோ உடஞ்சிருச்சு. தம்பி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான்ட்டு சரி இன்னொரு பால் வந்து வாங்கி கொடுத்துடலாம், அது வந்து உடையாமல் இருக்கும்ட்டு அந்த க்ரீன் கலர் பால் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து வேடிக்கை பார்க்க தான் கூப்பிட்டு போயிருந்தேன். பார்த்துக்கிட்டு இருந்தானா அவனுக்கு விளையாடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு போல். அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஓசியாகவே தம்பியை சும்மா இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தான் அந்த குட்டி பையன் கூட சேர்ந்துட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து டொம்பு டொம்பு விழுந்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ஜாலியாக அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டான். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் வீடியோ வந்து எடுத்திருந்தேன் அவங்க அப்பா கிட்ட காட்டுறதுக்காக. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு மேலே இருக்கும். சாமிங்க எல்லாருமே வேட்டைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. மொத்தம் இருபத்தோரு குலதெய்வம்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்க எல்லாருமே எல்லா சாமிங்குமே இந்த மாதிரி வேட்டைக்கு வந்து கிளம்பிடுவாங்க. வரும்பொழுது சாமி ஆடிக்கிட்டே வருவாங்க. தோப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து பெண்கள் வந்து போக முடியாது, பசங்க எல்லோரும் தான் போக முடியும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அதை பற்றி தெளிவாக தெரியாது. ஸோ தெரிஞ்சதை உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். வேட்டைக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்டே இருக்கும். எல்லா சாமிங்களுமே வந்துட்டாங்க கோவிலுக்கு. வந்ததுமே எல்லா சாமிங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில் வாசலுக்கிட்டே நின்றுட்டு சாமி ஆடி பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து எங்கள் எங்களோட சாமிக்கிட்ட வந்து வருவாங்க. சங்கிலி வச்சு நல்லா மேலே அடிச்சுக்கிட்டே ஆடுவாங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இதெல்லாம் சாமியோட செயல்னு தான் நினைக்கிறேன். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி வேறு நின்று எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா கூட்டமாக வேறு இருந்துச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா தூங்கவே இல்லை. கோவிலை சுற்றி ஆளுங்க ஃபுல்லாகவே இருந்தாங்க. சில பேர்லாம் கோவிலுக்கு மேலே மாடியெல்லாம் இருக்குமா, அது மேலெலாம் ஏறி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இந்த மாதிரி தான் சங்கிலியெல்லாம் மேலே அடிச்சு ஆடுறாங்க பாருங்களேன். சாமி ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்திருக்க எல்லாருக்குமே குறி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் திருநீர் போட்டுட்டு குறி சொல்லி முடித்ததுக்கப்புறமா மாடசாமின்னு ஒரு சாமி இருப்பாங்க. அந்த சாமி கையில் வந்து ஒரு துணி பை மாதிரி கொடுப்பாங்க. அந்த பையில் வந்து நிறையா பழங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. வேட்டையாட போவாங்கன்னு சொல்லி ஒரு இடம் சொல்லியிருந்தேன்ல, அங்கே போயிட்டு அந்த பையில் இருக்க பழத்தை எல்லாத்தையுமே அவர் ஒரு ஆளாகவே சாப்பிடுவாராம். அவ்வளோதான், சூப்பராக வந்து திருவிழாவே முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்கும். அப்புறம் சாமி ஆட்டம்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சாச்சு. மார்னிங் வந்து குளிக்கிறதுக்காக தான் போயிருந்தோம்.
தோப்புக்குள்ளே வந்து பம்பு செட்டு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. குளிச்சு முடிச்சாச்சு. ஸோ கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்து கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து மார்னிங் வந்து டிஃபன் போட்டிருந்தாங்க. வெண்பொங்கல், கேசரி, அப்புறம் வடை இதெல்லாம் போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து வெண்பொங்கல் பிடிக்காதா, அதனால் வந்து கேசரி மட்டும் கேசரி அந்த வடையை மட்டும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு தேவையான ஜாமான் இதெல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம் நானும் அம்மாவும். வீட்டிலேருந்து கோவிலுக்கு வந்து கிளம்பும்போது நானும் என் ஹஸ்பண்டும் சாமிக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். வரும்பொழுது அந்த வேட்டியும் துண்டு மட்டும் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். எங்கள் அம்மா செம்ம காண்டாயிட்டாங்க. சாமி கும்பிட்ற தேவையான திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட வந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. சாமி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சாமியை வந்து பக்கத்தில் நின்று சூப்பராக பார்த்து கும்பிட்டுட்டோம். நம்மளோட தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாமே சாமிக்கிட்ட வச்சு பூஜையும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவர் தான் எங்கள் குலதெய்வம் சங்கிலி பூதத்தார். இப்போ வந்து எங்களோட குலதெய்வம்னு சொல்ல முடியாது, அப்பா வீட்டு குலதெய்வமும் ஆயிடுச்சு. கடைசியாக கோவிலேருந்து கிளம்பும்போது இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வரி வந்து கொடுத்துட்டு தான் கிளம்புவோம். வரி வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து கோவிலேருந்து ஒரு மஞ்சப்பை வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து ஏதாவது ஸ்வீட்டு, தேங்காய், வாழைப்பழம், மிச்சர் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்து விடுவாங்க. நம்மளோட குலதெய்வத்தை மட்டும் கும்பிட்டுட்டு கிளம்பிட மாட்டோம். கோவிலில் இருக்க எல்லா சாமியுமே பார்த்துட்டு ஃபேமிலியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புவோம். எல்லா சாமியுமே கும்பிட்டாச்சு. இன்னொரு கோவில் வந்து பக்கத்தில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் அடுத்து வந்து போக போகிறோம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்துலேயே தான் அந்த சிவன் கோவில் வந்து இருக்குது. நம்ம கோவிலுக்கு வரும்போது பக்கத்தில் இருக்க அந்த சிவன் கோவில்லையுமே நான் வந்து சாமி கும்பிட்டு தான் போவோம். இந்த கோவிலுமே ரொம்பவே விசேஷமான கோவில், ரொம்ப வருஷம் பழமையான கோவிலும் கூட. நாங்கள் வந்து போன டைமில் வந்து சாமிக்கு வந்து யாகம் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. சிவனுக்கு இந்த மாதிரி யாகம் வளர்க்கும் போது அந்த தீயில வந்து ஏதாச்சும் வந்து சாமி இல்லைன்னா இந்த குருக்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, சித்தர்கள், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து அந்த தீ மூலியமாக வந்து தெரிவாங்களாம். நானுமே அதை வந்து பார்த்துருக்கேன். போன டைம் வந்து வரலை, முந்தின தடவை வந்து எங்களுக்கு உண்மையிலே வந்து வீடியோ எடுத்து காமிச்சாங்க. அது வந்து உண்மை தான். இந்த போர்டில் வந்து ஏழு சக்கரமுமே இந்த இடத்துல இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய பாப்பா தான், எங்கள் சித்தி பொண்ணு, அந்த பாப்பா வந்து நின்றுக்கிட்டு இருந்தா. அப்புறம் வந்து மதியம் தான் எங்களுக்கு வந்து ட்ரெயின் இருக்குது. ஸோ அதனால் சாப்பிட்டு போயிடலான்ட்டு அன்னதானம் வந்து இங்கே போடுவாங்க. அதுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தம்பி கோயிலை ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தான். சூப்பராக இருக்கும் இந்த கோவில். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து போன தடவைக்கு முந்தின தடவை பதினோரு தடவை கோவிலை வந்து சுற்றி வந்தோம். நம்ம வந்து பதினோரு தடவை சுற்றி வேண்டுனோம்னா நம்ம வேண்டுறது வந்து க கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து சுற்றி இருந்தேன், அதே மாதிரி எனக்கு நடந்துச்சு. அன்னதானமே ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காண்டி போயிருந்தோம். சிவன் சாமியோட கருவறையில் வந்து சூரியன் வந்து உதிக்கும் போது மறையும் போது டைரெக்டாக சூரியனோட வெளிச்சம் வந்து சிவன் சாமி மேலே வந்து படும்னு சொல்லி பூசாரி வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. மீனாட்சி அம்மனையும் கும்பிட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு நாள் திருவிழா வந்து சூப்பராக போச்சு. வரும்போது பஸ்ஸில் வந்திருந்தோம், போகும்போது ட்ரெயினில் தான் போக போகிறோம். ட்ரெயினில் போகிறதே செம்ம ஜாலியாகவே இருக்கும். நம்மளோட மதுரைக்கு போகிற ட்ரெயினுமே வந்துருச்சு. ட்ரெயினில் வந்து உட்கார்றதுக்கே இடம் இல்லை, சீட் எல்லாமே ஃபுல்லாகவே இருந்துச்சு. கீழே தான் உட்காந்து போயிருந்தோம்.
இடையில போகும்போதே இடம் கிடச்சிருச்சு, நம்மளுக்குமே ஒரு சீட்டு கிடச்சிருச்சு, உட்காந்தாச்சு. ட்ரெயினில் போகும்போது ஒரு ஜாலி என்னென்னா சாப்பிட்றதுக்கு தேவையான திங்ஸு, அந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்துடும். அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகிறது அது ஒரு மாதிரி ஜாலியாகவே இருக்கும். ட்ரெயினில் வந்து வரும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் நம்பர் வாங்க மறந்துட்டேன். ஒருத்தவங்க வந்து சென்னைக்காரவங்க, ஒருத்தவங்க வந்து திருச்சிக்காரவங்க. ஸோ சூப்பராக என்கிட்ட வந்து பேசினாங்க. ஸோ நம்ம ஊருமே ரீச் ஆகிட்டோம். ரெண்டு நாள் கோவில் திருவிழா வந்து சூப்பராகவே முடிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் அபி. Thank you, bye.